என்னை எதிரியா நினைச்ச அர்ஜுன் கூட இப்ப என்ன ஃப்ரெண்டா நினைச்சு பழகுறான். ஆனா என்ன அவரோட பொண்ணா நினைச்ச என் சித்தப்பா என்னை வீட்டை விட்டே போக சொல்லிட்டாரு சாமி. ஏன் சாமி இப்படியெல்லாம் நடக்குது? நான் சொன்னதை அவரு புரிஞ்சுக்கலையா, இல்ல அவருக்கு புரியுற மாதிரி நான் சொல்லலையான்னு எனக்கு தெரியல. உனக்கே தெரியும்ல, நான் ஃபர்ஸ்ட் அந்த நகையை கொடுக்க தானே நினைச்சேன். அத்தையும் சித்தியும் பேசுனதை பார்த்ததுக்கு அப்புறம் தானே அதை கொடுக்கறதா வேண்டாமான்னு எனக்கு குழப்பமே வந்துச்சு. அவங்க அப்படி பேசலைன்னா நான் கண்டிப்பா நகையை கொடுத்துருப்பேன் சாமி. அப்பவும் நானா எந்த முடிவும் எடுக்காம பாட்டி கிட்ட கேட்டு தானே முடிவெடுத்தேன். எப்பவுமே நான் பேசுறத கேட்டு விரல அசைக்கிற பாட்டி இந்த தடவை எந்த பதிலும் கொடுக்கலையே. அப்படின்னா அவங்களும் அந்த நகைய கொடுக்க கூடாதுன்னு தானே நினைக்கிறாங்க. நான் சொன்னது ஒரு தப்பா? இதுக்காகவா சித்தப்பா கோவப்பட்டு என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரு? எனக்கு பயமா இருக்கு சாமி. பாட்டிய சம்மதிக்காதப்போ கண்டிப்பா இந்த கம்பெனி விஷயத்துல ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு. அத அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னை வெளியே அனுப்புனது கூட பெருசு இல்ல, ஆனா வரப்போற அந்த ஆபத்துல இருந்து எப்படியாவது என்னோட இந்த குடும்பத்தை காப்பாத்திரு சாமி. எனக்கு அது போதும். வேணு சித்தப்பாவோட கவனம் ஃபுல்லா கம்பெனிய பெருசாக்கணும் தான் இருக்கு. அது தப்பு இல்ல. ஆனா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஆபத்து இருந்ததுன்னா அதை எப்படியாவது அவருக்கு புரிய வை. என்னால முடியாத இந்த விஷயத்த உன்னால செய்ய முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. ப்ளீஸ் சாமி, என் சித்தப்பாக்கு மட்டும் இத புரிய வச்சா போதும். அவங்க கண்டிப்பா வரப்போற ஆபத்துல இருந்து தப்பிச்சிடுவாங்க. ப்ளீஸ் சாமி, அவங்கள காப்பாத்திடு சாமி.
சார்.
Good afternoon. உட்காருங்க. நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸு, ஜுவல்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணியாச்சு வேணும். எல்லாமே பக்காவா இருக்கு. 2 கோடி தானே கேட்டிருந்தீங்க?
ஆமாம் சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம்.
லோனுக்கான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். நீங்கள் சைன் பண்ணிடுங்க, உடனே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ரொம்ப thanks sir. இந்த பணத்துக்காக எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டேன். நல்ல நேரத்தில் நீங்கள் ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணிட்டீங்க.
அட, பிஸ்னஸ்க்காக கேட்குறீங்க, இந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணலனா நான் எதுக்கு ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்தணும் சொல்லுங்க? அதுவும் இல்லாமல் ரமாதேவி மேடம் மேலே எனக்கு பெரிய மரியாதை இருக்கு. அவங்க கம்பெனிக்குன்னு கேட்குறப்ப அதுக்கு நோ சொல்ல வாய்ப்பே கிடையாது. குடுப்பா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படிச்சு பார்த்துட்டு சைன் போடுங்க.
முக்கிய செய்திகள். ஜேபி குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவனர்கள் கைது.